Hi friends, Mayilai Foods Tamil சேனல்லேருந்து நான் உங்கள் கற்பகம் பேசுகிறேன். இன்றைக்கி வாழைப்பூ பகோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ பகோடா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி வாழைப்பூ க்ளீன் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி அரிசி கழுவின தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். 2 வெங்காயம் நீல வாக்கில் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இது இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சோம்பு 1/4 ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன் வச்சு ஒரு மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு பச்சரிசி மாவு, 2 கப்பு கடலை மாவு. இது பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து பக்கோடாக்கு ரெடி பண்ணிக்கலாம். மாவு, வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை, இந்த இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதுலேயே வாழைப்பூவை நல்லா தண்ணி இருத்துட்டு போட்டுக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மிளகாத்தூள் போட்டுக்கலாம், இதுலேயே உப்பு போட்டுக்கலாம், அரிசி மாவு கடலை மாவும் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல இதில் இருக்க ஈரமே கொஞ்சம் இழுத்துக்கும் மாவு. இந்த அளவுக்கு மாவு இழுத்துக்கும். இப்போ நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப ஊற்றிடாதீங்க, லைட்டாக பிசைஞ்சு பிசைஞ்சு பார்த்துக்கோங்க, தெளித்து தெளித்து பார்த்துக்கோங்க. பிசைஞ்சு வச்சு இந்த மாதிரி இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. நம்ம பகோடா போடும்போது இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயோ பேனோ வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் ஊற்றி சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம பகோடா போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து உதுத்து உதுத்து போட்டு விடுங்க. இந்த மாதிரி கையிலே உதுத்து போட்டு விடணும். இது ஒரு நிமிஷம் ஆகும் திருப்பி விடுறதுக்கு. இப்போ லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுக்குங்க. இப்போ ஒரு இது 1.5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம வறுத்தாச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவும் வறுத்து எடுத்துக்கலாம்.
சூடான சுவையான வாழைப்பூ பகோடா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கு நல்லதும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.